வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய இந்த பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். உங்ககிட்ட ஒரு ஜாதகர் ஒரு சிறுவயது குழந்தை சார்ந்த பிறந்த தகவல் கொடுத்து அவர் ஜாதகம் தொடர்பான விளக்கம் கேட்டிருந்தார். அவர் வந்து ஒரு குறைபாடுடைய குழந்தை, ஆட்டிசம் குறைபாடுடைய குழந்தை. அவருடைய பிறந்த தகவல் அடிப்படையில் அவருக்கு எப்படி இந்த ஆட்டிசம் அமைப்பு இருக்குது, அதை வந்து சரி செய்ய இயலுமா, அவரோட நவாம்சம் மற்றும் ராசிக்கட்டம் தசாபத்தி அமைப்புகள் அடிப்படையில் வந்து அவருக்கான கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து சொல்ல போகிறோம். பொதுவாக ஆட்டிசம் அப்படிங்கிறது என்னென்னா, அது ஒரு வகையான நரம்பியல் தொடர்பான வளர்ச்சி குறைபாடு தான். பொதுவாக இப்படிப்பட்டவங்களாம் எப்படி இருப்பாங்கன்னா, சமூக தொடர்பு அவங்களுக்கு வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். அவரோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவர்கள் பார்த்திங்கன்னா எந்த ஒரு துறையிலையுமே பார்த்திங்கன்னா ஒரு இயல்பற்ற தன்மை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை வந்து ரிப்பீட்டடாக செய்யக்கூடியவங்க தான் அவங்க. அவங்க வந்து அவங்களோட பொதுவாக உணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடியதில் வந்து அவங்களுக்கு நிறையா டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆட்டிசம்ங்கிறது ஒரு நோய் கிடையாதுங்க. It is not a disease, it is a disorder. வளர்ச்சி குறைபாடு தான். அதான் ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் டிசார்டர்னு சொல்கிறாங்க, ஏஎஸ்டின்னு சொல்கிறாங்க. பொதுவாக அதிகமான சத்தம் வந்துச்சுனாலோ இல்லை சத்தம் இல்லாமல் இருந்தாலும் அவங்க வந்து கொஞ்சம் வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுவாங்க. மற்றவங்களோட சேர்ந்து இப்போ செயல்படுறதுல, விளையாடுறதுலலாம் இவங்களுக்கு வந்து அதிகமான ஈடுபாடு இருக்காது. சரிங்க, இப்படிப்பட்ட ஆட்டிசம் குறைபாடை வந்து நம்ம ஜாதகத்தின் மூலமாக எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொதுவாக இது போன்று ஜாதகத்தில் ஆட்டிசம் குறைபாடு அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, அவர்களோட ஜாதக கட்டத்தில் நவம்சத்தையும் நல்லா பார்க்கணும். அதே போல் ராசி கட்டத்திலையும் பொதுவாக 4, 5, 7, 8, 9 இந்த இடங்களை வந்து ரொம்ப குறிப்பாக நம்ம பார்க்கணுங்க. பொதுவாக நரம்பியல் தொடர்பு பிரச்சனைகள் அப்படின்னு சொல்கிறதுனால அறிவியல் பூர்வமாகவே சொல்கிறாங்க, நரம்பியல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைனா கண்டிப்பாக 5ஆம் இடம் பார்க்கணும். 4ஆம் இடம் ஏன் பார்க்கணும்னா, இது வந்து தாய் தொடர்புடையது. ஒரு ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட அனைவரையுமே வந்து நல்லா கவனிச்சுக்கிறது அவங்க தாயாக தான் இருக்கும். நான் பார்த்த வரைக்கும் நிறையா வீட்டில் வந்து அவங்களோட தாய் தான் அவங்கள வந்து கவனிச்சுக்கிறாங்க. அதனால் 4ஆம் இடம் நிச்சயமாக பார்க்கணும். அதே போல் வந்து 7, 8, 9 இதுதான் பார்த்தீங்கன்னா, எதுக்காக 7ங்கிறது ஒரு ஜாதக கட்டத்திலே பார்த்தீங்கன்னா 12 இடங்கள் இருக்குது. குறிப்பாக அந்த 12 இடங்களில் 6ஆம் இடம் தான் மிடில், அது ஒரு மத்திய இடமாக இருக்கின்றது. அதை தாண்டி 7ஆம் இடம் வருது. இந்த 7ஆம் இடம்ங்கிறது தான் ஒரு டிரான்சிஷன் கொடுக்கக்கூடியதுங்க. இந்த 7ஆம் இடம் தான் வந்து இந்த உடலையும் மனதையும் பிணைக்கக்கூடிய இடமாக இருக்குது. இந்த 7ஆம் இடம் வந்து எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாது. நம்ம ஜாதக கட்டத்தில் வந்து 7ஆம் இடம்னா மனைவி, திருமணம், இது போன்ற அமைப்பில் மட்டும் ஒரு ஜாயின்ட் பிஸ்னஸ் அப்படிங்கிற மாதிரி மட்டும் பார்க்குறோம். பட் அதையும் தாண்டி வந்து 7ஆம் இடம்ங்கிறது ஒரு சூப்பர் பவர் அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியும். இப்போ நீங்கள் பெரிய பெரிய காட்ஸ் மெசஞ்சர் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ரீகிருஷ்ணராக இருக்கட்டும், முருகப்பெருமானாக இருக்கட்டும், கர்ணன் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், இல்லைன்னா ஜீசஸோட ஜாதகத்தை பாருங்கள், இது போன்ற கடவுள்கள், விஷ்ணுவோட ஜாதகமாக இருக்கட்டும், இது மாதிரி கடவுள்களோட வழித்தோன்றுதல் அவதாரம் அவர்களோட ஜாதகத்திலாம் பார்த்தீங்கன்னா காட்ஸ் மெசஞ்சர் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அந்த சூப்பர் பவரை குறிக்கக்கூடியதான் 7ஆம் இடம். அதே இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எனர்ஜிங்கிறது வந்து இவங்க செயல்படுறதா இருக்காது, மேலேருந்து வரக்கூடிய மெசேஜே இவங்க கன்வே பண்ணுவாங்க. அப்படி தான் இருக்கும் 7ஆம் இடம் பொதுவாக.
பொதுவாக வந்து 7ஆம் இடம் வந்து ரிவர்ஸாகவும் இருக்கும். அதான் வந்து இது மாதிரி ஆட்டிசம் குறைபாடு உள்ளவங்கலாம் காட்ஸ் ஸ்பெஷல் சைல்டு அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக ஆன்மீகம்னா 9ஆம் இடம் தானே அப்படின்னு சொல்லுவோம். அப்படி கிடையாது. கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் 7ஆம் இடம் தொடர்போட நம்ம பார்க்கணும். அதான் அந்த ஆட்டிசம் குறைபாடு உள்ளவர்களை காட்ஸ் ஸ்பெஷல் சைல்டு அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமும் அதான். அவங்க வந்து 7ஆம் இடம் வந்து கொஞ்சம் வலு குறைவாக இருக்கும் இப்படிப்பட்டவங்களுக்கு. அதனால 7ஆம் இடம்ங்கிறது அந்த டிரான்சிஷன், அந்த டிரான்ஸ்மிஷன் வந்து ஒரு உடல் தொடர்புலேருந்து மன தொடர்புக்கு வந்து டிரான்ஸ்மிஷன் ஆகுது. அதே போல் 7லேருந்து 8, 9 இதெல்லாம் பார்க்குறப்ப தான் ஒருத்தவங்க வந்து உடல் மன சமநிலை வந்து அவர்களுக்கு கிடைக்குது. நம்ம உடல் மட்டும் ஆக்டிவாக இருந்தால் பத்தாது, மன சமநிலை தான் வந்து நம்ம உடலையும் இயக்குகின்றது. அதுதான் நம்மளோட உடலையும் கண்ட்ரோல் பண்ணி நம்மளோட ஆக்டிவிட்டீஸ்க்கு அது உதவிகரமாக இருக்கின்றது. சரிங்க, 4, 5, 7, 8, 9 எப்படி இருக்குங்கிறத பார்த்து அவங்களெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த 7ஆம் இடம் தான் வந்து ஒருத்தவங்க வந்து இயங்கக்கூடிய தன்மையில் இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. மற்றபடி வந்து வேற எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, குரு வந்து வீக்காக இருந்துச்சுன்னா கூட நிச்சயமாக அவர்களால் வந்து செயல்படுறது கடினமாக இருக்கும். 7ஆம் இடம் குறிப்பாக பார்க்கணுங்கன்னா 4, 5, 8, 9ஐயும் பார்க்கணும். குரு வீக்காக இருந்துச்சுனாலும் அவர்களுக்கு ஆட்டிசம் குறைபாடு இருக்கும். பட் நான் மீண்டும் சொல்கிறேன், இந்த 7ஆம் இடம்ங்கிறது வந்து it is controlled by other energy sources. அந்த பிளானட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கூட அந்த பிளானட்டாலே கன்ஃபார்மாக சொல்ல முடியுமா இப்படிப்பட்ட குழந்தைகளை வந்து ரெக்கவர் ஆவாங்களா அப்படின்னா அது வந்து சொல்ல முடியாதுங்க. நமக்கு இங்கே நிறையா மருத்துவத்துறையிலே போகிறோம், சில விஷயங்கள்ல ஆப்ரேஷன் இதெல்லாம் பண்ணுறாங்களே, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அவங்களால பண்ண முடியும், அதுக்கு மேலே கடவுள் வழி அப்படின்னு அவங்களே சொல்லிடுவாங்க. ஒரு சில மிராக்கிள்ஸ் எல்லாம் நடந்தால் தான் அது பாசிபிள். எங்களால் மருத்துவத்துறையில் டெக்னாலஜி சார்ந்து நவீன மருத்துவம் சார்ந்து எவ்வளோ பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. பண்ண முடியாத சூழல்களை கையாளக்கூடிய தன்மை தான் அந்த 7ஆம் இடம் சொல்கிறது. அதனால வந்து இது போன்ற அமைப்பில் உள்ளவங்க ரெக்கவர் ஆவாங்களா அப்படிங்கிறது வந்து நம்ம பிளானட்லேயே கூட கணிச்சு சொல்ல முடியாது அப்படிங்கிறது தான். அந்த 7ஆம் இடம் வந்து எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கோ வலுவாக இருக்கோ அதை பொறுத்து தான் அது தீர்மானிக்கப்படும். சரிங்க, இவரோட நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் நம்ம சொன்ன அமைப்புகள்லாம் பொருந்தி போகுதா, அவரோட தசாபுத்திகள் என்ன, எதிர்காலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ அவர் நவாம்சத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்கு லக்னம் இருக்குது. லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா மகர லக்னம், லக்ன வர்க்கோத்தமும் இருக்குது. நீங்கள் பாருங்கள், ராசி கட்டம் நவாம்சமும் லக்ன வர்க்கோத்தமும் ஒரே லக்னமாகவே இருக்குது. அதே போல் நவாம்சத்தில் 3ஆம் இடத்துல ராகுவும், 6ஆம் இடத்துல வந்து புதனும் சனியும் இருக்கக்கூடிய அமைப்பு, மற்றும் 7ஆம் இடத்துல சந்திரன் ஆட்சியாகவும், 8ஆம் இடத்துல குருவும், 9ஆம் இடத்துல வந்து கேதுவும், 11ஆம் இடத்துல சுக்கிரனும், 12ல சூரியனும் செவ்வாயும் மறையக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்பின்படி நான் சொன்ன ஏற்கனவே 4ஆம் இடம் 7, 4, 5, 7, 8, 9 மற்றும் குரு, இதை தான் பார்க்கணும். குரு வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் அதிபதியாக இருக்காரு, அவர் 8ஆம் இடத்துல இருக்காரு. இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்க முடியுது, 8ஆம் இடம்னா ஆயுள் ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. நவாம்சத்தில் 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு வந்து ஆயுள் ஸ்தானத்தில் வர்றது அவ்வளோ சிறப்பான அமைப்பு இல்லை. சரி, குரு வந்து நல்லா இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் முதல்ல. அடுத்தது வந்து இவரோட 4ஆம் இடம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். 4ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 12ல மறைகிறாரு, அது கூட சிறப்பான அமைப்பு இல்லை. சரிங்க, 4ம் சரியில்லை, குருவும் சரியில்லை. 5ஆம் அதிபதி நரம்பியல் தொடர்பான பிரச்சனைகளை குறிக்கக்கூடியது 5ஆம் அதிபதி. 5ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 11ல வந்தால் கூட 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மறுபடியும் 12ல மறைகிறதுனால 5ஆம் இடமும் அவ்வளவு வலுவாக இல்லை.
அதே போல் இவருக்கு 7, 8, 9 இந்த இடங்களையும் பார்க்குறோம். இப்போ 7ஆம் இடத்தை பாருங்கள். 7ஆம் இடத்துல சந்திரன் வலுவாக இருக்கின்றார். அப்படி இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கிரக சேர்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே சீரான சேர்க்கையாக இருக்குது. 6, 7, 8, 9 இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா கிரகமும் தொடர்புடையதாக இருக்குது. அதே போல் இவரோட லக்னாதிபதி வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல மறையக்கூடிய அமைப்பு இருக்குது. அவ்வளோ சிறப்பான அமைப்பு இல்லை. 8ஆம் இடம் பாருங்கள். 8ஆம் இடத்திற்கான சூரியன் வந்து 12ல் மறையக்கூடிய அமைப்பு. 8ஆம் இடமும் வலுவாக இல்லை. 9ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு எந்த அமைப்புமே பாருங்க ஒரு சிறப்பாக இல்லை. இதில் 7ஆம் இடம் மட்டும்தான் அவருக்கு வந்து ஓரளவு சந்திரன் ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு. நவாம்சத்தில் பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடம் வலுவாக இருக்குது ஓரளவு. 7ஆம் இடங்கிறது நான் என்ன சொன்னேன், ஒரு super power, it controlled by other sources. நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது 7ஆம் இடம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடம் ஓரளவு நல்லா இருக்குது. பட் நீங்கள் ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், அதே 7ஆம் இடம் எந்த அளவுக்கு வீக்காக இருக்குது, அது அவரை வந்து எந்த அளவுக்கு வந்து பாதிப்பை வந்து இன்னமும் உறுதிப்படுத்துதுங்கிறத ராசி கட்டத்தில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ ராசி கட்டத்தில் வந்து அவருக்கு கிரக லக்ன வர்க்கோத்தமம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். லக்னம் அதே லக்னம் தான், மகர லக்னம் தான் பிறந்திருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை ஹஸ்தம் 4ஆம் பாதம் கன்னிராசியில் மகர லக்னத்தில் வளர்பிறையில் பிறந்திருக்காருங்க. இப்போ அவருக்கு லக்னத்தில் 4ஆம் இடத்துல குருவும், 5ல் கேதுவும், 6ல் செவ்வாயும், 7ல் வந்து சூரியன் சுக்கிரனும், 8ஆம் இடத்துல புதன் வக்ரமாகவும், 9ஆம் இடத்துல சந்திரன் சனியும், 11ஆம் இடத்துல ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்பு. இவரோட கிரக சேர்க்கையை பொறுத்த வரைக்கும் இவரோட குணநலன்கள் கேரக்டரிஸ்டிக்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா இவர் சூரியன் சுக்கிரன் இருக்கு. இவர் ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவராக இருக்கின்றார். அதிகமான உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடியவராக, தன்னை கட்டுப்படுத்த இயலாத தன்மையில் இருக்கின்றார். அதே போல் சந்திரன் சனியும் இருக்கு பாருங்க. உணர்வுகளை கையாள தெரியாதவர்கள், உணர்வுகள் அதிகமாக வெளிப்படுத்துவாங்க, மற்றவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதோட மாந்தியம் சேர்க்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால அவருக்கு வந்து 9ஆம் இடம் அவ்வளோ சிறப்பான வலு இல்லை. அதே போல் குரு பாருங்க, இதுலையும் பாருங்க, நான் குரு வந்து எந்த அளவுக்கு வீக்காக இருக்காரோ அந்த அளவுக்கு வந்து குரு நல்லா இருந்துச்சுன்னு இல்லை இந்த பிரச்சனையிலேருந்து இவருக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியும். குரு 12ஆம் அதிபதியாக இருக்காரு, அவர் 4ஆம் இடத்துல இருக்காரு. பார்த்தீங்களா? இப்போ 4ஆம் இடம் வந்து வலுப்படுத்துறதுக்கு குரு வந்து 12ஆம் அதிபதியாக இருக்காரு. அதுலேயும் பார்த்தோம் நம்ம நவாம்சத்துலேயும் அவர் 12ஆம் அதிபதியாகவே இருந்தார். குரு வந்து வலுவாக இல்லை அப்படிங்கிறத காட்டுது. அதே போல் 4ஆம் அதிபதியான செவ்வாய் 6ல் மறைகிறாரு. 4ஆம் இடம் சிறப்பில்லை. 5ஆம் இடத்துல கேது இருக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் கூட 5ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 7ஆம் இடத்துல இருக்கு. இங்கே பாருங்க, 7ஆம் இடம் வந்து எந்த அளவுக்கு வந்து 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல வருது, அவ்வளோ சிறப்பு இல்லை. இவருக்கு வந்து நார்மலான அமைப்புனா 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல வருது, அவங்களுக்கு காதல் திருமணத்தை அமைகிறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். மற்றும் அவர்களோட கல்வி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மத்திய அரசு சார்ந்த கல்வி படிப்பாங்க, சட்டத்துறை சார்ந்த படிப்புகள்லாம் வரும். பட் இந்த இடத்துல 5ஆம் இடத்துல கேது இருக்கக்கூடியதும் 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல வரக்கூடியதும் அவ்வளோ சிறப்பான அமைப்பு இல்லை. அதே போல் நான் வந்து இவரோட 7ஆம் இடம் பாருங்க, 7ஆம் அதிபதியான சந்திரன் வந்து 9ஆம் இடத்துல வர்றாரு. 8ஆம் அதிபதி இவர் பாருங்களேன், 9ஆம் அதிபதி 8ல் வர்றாங்க. 8ஆம் இடத்துல புதன் வக்கரமாக இருக்கக்கூடிய அமைப்பு சிறப்பாக இல்லை. அதே போல் 8ஆம் அதிபதியான சூரியன் 7ஆம் இடத்துல வர்றாரு. இவரோட 8ஆம் அதிபதியும் சரி 5ஆம் அதிபதியும் சரி இவரோட ஆயுளும் சரி, 8ஆம் இடங்கிறது ஆயுளை குறிக்கிறது, 5ஆம் இடங்கிறது நரம்பியல் தொடர்பான பிரச்சனைகளை குறிக்கிறது. இது ரெண்டும் 7ஆம் இடத்துல வருது. 7ஆம் இடங்கிறது நான் ஏற்கனவே முன்பே குறிப்பிட்டது போல என்ன சொன்னேன், இது வந்து ஒரு சூப்பர் பவர், அதாவது கடவுள் மற்ற சக்திகள் வந்து தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த 7ஆம் இடம்.
அதாவது நம்மளோட ஹார்மோன்ஸ் தொடர்பாக கூட இது காட்டும். அதனால் 5ஆம் அதிபதியும் சரி, ஆயுளும் சரி 7ஆம் இடம் சார்ந்து வர்றது வந்து அவ்வளவு சிறப்பான அமைப்பு கிடையாது. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து 7ஆம் இடம் வந்து இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெக்கவர் ஆகுறதுங்கிறது வந்து அந்த கடவுளோட ஸ்பெஷல் சைல்டு. அவர் வந்து ஒரு பிறப்பு கொடுத்துருக்காரு. அவரே உங்களை வந்து மறுபடியும் தொடர்ச்சியாக வாழ்கிறதுக்கும் சரி, அவர் எடுத்துக்கிறதுக்கும் அவரே தான் ஒரு தீர்மானிப்பார். அதே போல் இவரோட 6ஆம் அதிபதியும் 8ல் வரக்கூடிய அமைப்பு, புதன் வக்கரமாக இருக்கக்கூடிய அமைப்பு, குரு வீக்காக இருக்கக்கூடிய அமைப்புன்னு நம்ம சொன்ன அனைத்து அம்சங்களும் இதில் வந்து பொருந்திருக்கு. சரிங்க, இவரோட தசாபுத்தி எப்படி இருக்குது, இவர் அதுலேருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படின்னு பார்ப்போங்க. பொதுவாக வந்து இவரோட பிறந்தது வந்து சந்திர திசையில் பிறந்திருக்காரு. அடுத்து செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன் இப்படி போடப்பட்ட தசாபுத்தி அமைப்புகள் இருக்குங்க. இவருக்கு வந்து சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா 2012 வரைக்கும் சந்திரன் முடிஞ்சிருச்சு, சூரியன் முடிஞ்சிருச்சு, செவ்வாய் வந்து இப்போ 2019 வரைக்கும் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து ராகு வந்து 2037 வரைக்கும் இருக்குங்க. ராகு 11ஆம் இடத்துலேருந்து ஆப்ரேட் பண்ணுறாரு. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமில் அவர் வந்து வீட்டில் தாங்க செயல்பட முடியும். வீட்டுக்குலேருந்து வீட்டில் செயல்பட முடியும். ராகு வந்து 11ஆம் இடம் லாபாதிபதியாக இருந்தால் கூட அவர் எந்த அளவுக்கு சிறப்பாக செயல்பட்டு இது பண்ண முடியும், ரெக்கவர் பண்ண முடியும், க்யூர் பண்ணுறதுக்கு அவரால் முயற்சி செய்ய முடியுமா? அதுக்கு அடுத்த குரு தசையில் வேணால் இவருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்க 2037 வரைக்கும். அது வரைக்கும் இவரோட வாழ்க்கையை எதிர்காலத்தை நம்ம தீர்மானிக்கிறது கடினம். உங்களால் நிச்சயமாக உறுதியாக சொல்ல முடியும், ஜாதகத்தால் எந்த ஒரு ஜோதிடராலையும் கணிக்க முடியாத ஒரு இடம்னா அது 7ஆம் இடம் தாங்க. நீங்கள் எல்லா இடத்தையும் கணிச்சிடலாம், ஆனால் வந்து 7ஆம் இடத்தை கணிச்சு நீங்கள் வந்து சொல்ல முடியுமானா முடியாது. அந்த 7ஆம் இடங்கிறது வந்து நட்பு ஸ்தானமாக இருக்கட்டும், மனைவி ஸ்தானம், கணவர் ஸ்தானம், குடும்ப திருமண ஸ்தானம் அப்படின்னு 1000 சொன்னாலும் அந்த 7ஆம் இடம் அதையும் தாண்டி ஒரு சூப்பர் பவரையும் குறிக்கக்கூடிய இடமாக இருக்கின்றது. அந்த 7ஆம் இடத்தை கணிக்கக்கூடிய தன்மை வந்து அவ்வளோ சாதாரணமாக அமைந்துவிட முடியாது. இவரோட ஆயுளை வந்து கடவுள் தீர்மானிக்கக்கூடியவராக இருக்கின்றார். அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து வாழ்க்கையும் எதிர்காலமும் சிறப்பாக அமைய நாம் இறைவனிடம் தொடர்ந்து பிரார்த்திப்போம். இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்ற மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.